Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த உலகத்திற்கே தாயாக இருந்து காத்து ரட்சிப்பவள் அன்னை மீனாட்சி. சித்திரை திருவிழா மதுரை மாநகர்ல கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சித்திரை திருவிழாவில மிக மிக முக்கியமான நாளாக சொல்லப்படும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று நடைபெறவிருக்கின்றது. இந்த நாள்ல நாம் எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும், பெண்கள் என்னென்ன விஷயங்களை வீட்டுல செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, இது பெருமாளுக்குரிய நாளாக சொல்லப்படுகின்றது. மீனாட்சியின் சகோதரர் பெருமாளுக்குரிய வியாழக்கிழமை அன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவமானது நடப்பது இன்னும் சிறப்பு. அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமிக்கு உரிய உத்திர நட்சத்திரத்தன்று இந்த தினம் வந்திருப்பது இரட்டிப்பு பலனை நமக்கு கொடுக்கும். மே மாதம் எட்டாம் தேதி காலை எட்டு மணி முப்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் மதுரை மாநகரில் மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாண வைபவமானது நடைபெறும். இந்த இடைப்பட்ட நேரத்துலதான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில மீனாட்சி திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து உங்களால் முடிந்த ஒரு இனிப்பு நெய்வேத்தியத்தை தயார் செய்து அதை படைத்து மீனாட்சி அம்மனை மனமுருகி வேண்ட வேண்டும். கணவர் வீட்டில் இருந்தால், பக்கத்தில் இருந்தால் கணவர் கையில் மாங்கல்யத்தை போட்டுக் கொள்ளுங்கள். கணவர் வீட்டில் இல்லாத பட்சத்துல வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கையால ஒரு புது தாலி கயிறை வாங்கி மாற்றிக்கொள்ளலாம். யாருமே இல்ல, தனியாதான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்களே உங்களுடைய கழுத்தில் இந்த திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பம் நலனுக்காக பிரார்த்தனை செய்து தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்யுங்கள். திருக்கல்யாணம் முடிந்தவுடன் விருந்து வைப்பது நம்மளுடைய வழக்கம். உங்களது கையால் இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்து அந்த புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாம். இப்படி இந்த திருக்கல்யாணத்தன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணத்தை பார்ப்பவர்களுக்கு வீட்டில் சந்தோஷமானது நிலைத்திருக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், வறுமையானது நீங்கும், கணவன் மனைவி சண்டை சரியாகி குடும்பத்திற்குள் ஒற்றுமை நிலவும். திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் இந்த கல்யாண வைபவத்தை கண்டால் மிக விரைவாகவே திருமணம் நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். இந்த பூமியில் எந்த இடத்தில் பிறந்திருந்தாலும் அந்த மீனாட்சிக்கு நாம் குழந்தையாகத்தான் இருப்போம். நாளைய தினம் திருக்கல்யாண வைபவத்தை யாரும் தவறவிடாதீர்கள். நேரில் சென்று மீனாட்சியை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் கூட தொலைக்காட்சி மூலம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்த்து மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக அடுத்த வருடத்திற்குள் கல்யாணம் ஆகாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கல்யாணமானது நடைபெறும். கல்யாணமாகி சண்டை சச்சரவுகளோடு வாழக்கூடிய கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது மேலோங்கும். ஒரு முறை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை அவளிடம் சொல்லிவிட்டு வந்தால் மீண்டும் அவளை பார்ப்பதற்கு முன்பாக அந்த வேண்டுதலை மீனாட்சி அம்மன் நிறைவேற்றி வைப்பாள். அதனால இந்த வைபவத்தன்று மீனாட்சி அம்மனை மனமுருகி வேண்டுவோம். நிச்சயமாக அவளுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.